உங்களுக்கு பைசாவோட வேல்யூவே தெரியாம போச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் திட்டுவாங்க சார். 2500 தான் வாங்கியிருக்கேன்க்கா, நான் பொய் சொல்லாத, நீ இது காஸ்ட்லியான்னு தெரியுது அப்படிம்பாங்க.
மணி வேல்யூ எனக்கு தெரியும். அதனால இப்ப பணம் வந்ததுங்கிறதுனால இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது. 5000 ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச அலோவே பண்ண மாட்டாங்க. இப்பெல்லாம் பசங்கிட்ட பேசக்கூடாது, ஐயோ ஃபோன்லாம் பேசவே கூடாது. 9 மணிக்கு மேல எவனாவது ஃபோன் பண்ணா அவனையும் வெளுத்துருவேன், ஒன்னையும் வெளுத்துருவேன்.
நீ லவ் பண்ணாத, வேண்டாம் வேண்டாம், நான் அவளை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச அலோவே பண்ண மாட்டாங்க.
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ என்ன ஃப்ரெண்டா? ஒரு போன் பண்ணா ஒரு 1 ரூபா இல்ல ஓட்ட.
இப்பெல்லாம் பசங்கிட்ட பேசக்கூடாது, ஐயோ ஃபோன்லாம் பேசவே கூடாது. 9 மணிக்கு மேல எவனாவது ஃபோன் பண்ணா அவனையும் வெளுத்துருவேன், ஒன்னையும் வெளுத்துருவேன்.
நான் படிச்சதெல்லாம் பெங்களூர்ல, ஹாஸ்டல்லே இருந்துட்டேன். சொந்தக்காரங்க இந்த ஊருக்கு வந்து
சும்மா டைம் பாஸ், போர் அடி.
அதுல இவங்க போலீஸா இருக்கனால லத்திய வச்சு வெளுத்துருவேன் அப்படின்னு வா. இப்ப அம்மா கூட அப்படி இருக்க மாட்டாங்க.
போடுறா, தீபாவளி முடிஞ்சு 3 மாசம் ஆகுது, இன்னும் துப்பாக்கி வச்சுன்னு சுத்துறியா? நான் பாக்குறேன்.
இது அம்மாவோட ஒரு பொசிஷன் அதிகமாகி அவங்க ஓவர் பண்ணி வராங்க.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
என்ன சொல்லி திட்டிய போது இவள் அக்கா அல்ல அம்மான்னு தோணுச்சு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
படிப்பு சொல்லி தரப்ப சார், படிப்பு சொல்லி தரப்ப அவ தலையிலேயே நலுக்கா கொட்டுவா, நல்லா அடிப்பா போட்டு.
கண்ணே கவிதான் எழுத சொன்னா மண்ணே கவிதான் எழுதிக்கிட்டு இருக்க. கா போடுறா, கா மாவா போடுவாங்க.
எங்க அம்மா கிட்ட போய் சொல்லியும் அழ முடியாது. அவங்க அதுவும் உன்னோட டிபார்ட்மெண்ட், அக்கா நீயாச்சு அக்காவாச்சு.
நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல். பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
பஸ்ல இருந்து வரும்போது சார் டைம் ஆயிடுச்சுன்னா அந்த டைமுக்குள்ள நான் மட்டும் ஆட்டோ ஏறி வந்துடணும்.
போடா உள்ள. உள்ள என்ன? போடா உள்ள. என்ன என்னமோ லாக்கப்புக்குள்ள பத்துற மாதிரி சொல்ற.
எனக்கு தான்டா லாக்கப் உள்ள போடா.
பட் அவன் மட்டும் அந்த காசை வேஸ்ட் பண்ணாம ஃப்ரீ பஸ் புடிச்சு அப்படிதான் ஒரு வழி.
உங்க பக்கத்துல எனக்கு இடம் போட்டு
கண்டிப்பா போட்டு வைக்கிறேன் சார். நம்ம பசங்க தான் போறேன்.
நானா மட்டும் டைம் ஆயிடுச்சு நீ வந்துரு, ஆட்டோல கூட வந்துரு, காசு வேஸ்ட் ஆயிடுச்சு, இல்ல பரவாயில்ல காசு போனா போய்க்கிட்டோம் அப்படின்னு.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
என்ன சொல்லி திட்டுக்கிற போது அம்மா ஃபீல் வருது?
சார் சாப்பாடு சார். சாப்பாடு போட்டு தருவா. நான் அதை வந்து சாப்பிட்டு ஃபுல்லாக க்ளீனாக சாப்பிட்றணும். சப்போஸ் அப்படி சாப்பிடலனா
நாய்.
இன்னொரு வாட்டி சாப்பாடு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா. அப்ப வந்து எங்க அம்மா வந்து அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ
என்னால முடியலடா.
சார், எங்க அக்கா வந்து எப்படின்னா வந்து அதான் திட்டலாம் மாட்டா, எதுவுமே பண்ண மாட்டா. அவளுக்கு வந்து
பயப்படாத, பயப்படாதடா, சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நான்
மேக்ஸ்னா நல்லா வரும், படிக்கு நல்லா படிக்கணும். நான் ஒழுங்காவே படிக்க மாட்டேன். அதனால என்ன பண்ணுவா,
இதா கவு அம்ச்சான்
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான். ஒரு முறை தான் முறைப்பா. அப்படி முறைச்சிட்டு அப்படியே மூக்க விழைச்சிட்டு பாப்பா பாருங்க, அவ்வளவுதான். அதுலயே பயந்துருவோம்.
என்ன அடி? ஆமா, என்னை யாரு அடிச்ச?
இப்ப சொல்லலே பயப்படுறியம்மா நீ?
எனக்கு அவள அந்த முறை இப்ப வரைக்கும் பயம்.
உங்களுக்கு எதை மன்னிக்கும் போதெல்லாம் அது தவறுதான் தெரிஞ்சு நீங்க மன்னிக்கும் போதெல்லாம் ஒரு அம்மாவா அவங்கள மன்னிச்சீங்க.
என் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா, போடா போடா. ஏய், யார பார்த்து அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். என்ன செய்வ, என்ன செய்வ?
ஒரு அம்மாவா இருந்து தான் அந்த அந்த விஷயத்தை நான் டாலரேட் பண்ணேன். அது என்ன செஞ்சீங்க?
அப்படி கேள்றா என் சல்லா குட்டி.
காலேஜ் இப்போ ரீசெண்டாக 1 இயருக்கு முன்னாடி அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டான்.
இவனால சும்மா விடக்கூடாது.
யார விட சொல்றா, வச்சுக்க போவாடா.
எங்க சித்தப்பா வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ஃபேமிலிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அவ வந்து வீட்டில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு வீட்டுக்கே வரல அவ.
அவசரம், எல்லாத்துலயும் அவசரம்.
7 8 ஆச்சு, மணி 10 ஆச்சு, வரவே இல்லை. இவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா. நாங்க வெளியே காணான்னு தேடுறோம்.
இந்த வெங்காய பேச்சு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஏன்னா எனக்கு அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து 6 வயசு டிஃப்ரெண்ட்டு.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது? சாக்கடையில பிறந்து குப்பை தொட்டியில
எங்க அம்மா வந்து கொடுக்கும்போது எனக்கு 6 வயசு, என் குழந்தை மாதிரி நான் தூக்குனா அந்த பிள்ளை இல்லைன்னொடனே என்னால் அக்செப்ட் பண்ண முடியல.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
காலையில ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குன்னு சொல்லி அப்பா அம்மா கூட்டிட்டு வந்துட்டாங்க. சரியான அடி, அப்பா அம்மா 2 பேருமே அடி வெளுத்துட்டாங்க.
இவனை தூக்கி போய் ஜீப்ல போடுங்க. இப்ப ஏரியால இவ்வளவு பெரிய கலாட்டா
நம்ம குழந்தையா இருந்தா என்ன பண்ணுவோம்? நல்லது கெட்டது, இது சரி இது தப்புன்னு நம்ம சொல்லி கொடுப்போம். அதை சொல்லி அவளுக்கு நான் புரிய வச்சேன்.
ஓகேவா?
2 2 are 4, 4 2 are 8. ஓகேடா.
குட்.
டைம்ல வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்தது. என்னன்னா, அப்பதான் வந்து அவ லவ் பண்ற விஷயம் வந்து வீட்ல தெரிஞ்சிச்சு.
சோலி முடிச்சு.
வீட்டில் தெரிஞ்சோடனே வீட்லேயும் எல்லாருமே அப்போஸ் பண்ணாங்க. நானுமே அப்போஸ் பண்ணேன். அப்போஸ் பண்ணி எனக்குமே மேரேஜ் ஆச்சு.
அந்த இடம் சுத்தமாயிருச்சு. இப்ப அழுக்கு உன் மனசுக்குள்ள இங்கேயும் தான் இருக்கு. நீ இங்க வந்து ரெண்டையும் தொட, நான் அங்க போய் அதை தொடக்கிறேன்.
மேரேஜ் ஆகி எனக்கும் 2 இயர்ஸ் வந்து அதில் இஷ்டமே இல்லை. நீ லவ் பண்ணாத, வேண்டாம் வேண்டாம், நான் அவளை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணேன்.
தம்பி 4 வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு பேசுது.
அப்புறமா பார்த்தா அப்பதான் தெரிஞ்சிச்சு 2 பேரோட ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஸோ வீட்ல யாருமே ஒத்துக்கவே இல்லை. வீட்ல ரொம்ப பேசி கன்வின்ஸ் பண்ணி
எப்படா தானா வரணும்டா.
நான் தான் வந்து மன்னிச்சு ஒரு அவளுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சேன்.
நீங்க தான் கல்யாணமே பண்ணி
ஆமா, நானும் என் ஹஸ்பண்டும் தான் கல்யாணம் பண்ணி வச்சோம்.
ஓகே.
அப்பா மட்டும்தான் கல்யாணத்துக்கு வந்தாங்க. தங்கச்சி தம்பி அவங்கலாம் கல்யாணத்துக்கு வரல.
கூட கலங்காத, நீ இப்ப கலங்கிட்டியே.
அவ தான் வந்து எல்லாட்டையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி பேசினது எல்லாமே அவ தான்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
அந்த ஒரு லவ்வுக்காக அவ போராடினப்பதான் நம்ம தங்கச்சி இவ்வளவு தைரியமா இருக்காளா அப்படின்ற விஷயமே எனக்கே அப்பதான் தெரிஞ்சிச்சு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
ரெண்டு பேருக்கும் நல்ல உறவு இருக்கு.
இப்போ ஸ்மூத்தா இருக்கு சார். இப்போ அவங்களுமே நல்லா பாத்துக்கிறாங்க, அவங்க வீட்லயுமே நல்லா பாத்துக்கிறாங்க. இப்போ எங்க அப்பா வரைக்குமே ஓகே. இப்போ
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்!
இன்னும் எங்க அம்மாவை மட்டும் கன்வின்ஸ் பண்ணணும். அதுக்கு தான் நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த ஷோ பார்த்தாங்கன்னா
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்.
ஓ ஓகே.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ கூட காஸ்ட்லி புடவை எடுத்தா அக்கா திட்டுவாங்கன்னு பயம் இருக்கு.
பயம் இருக்கு. ஆனா அவட்ட சொல்ல மாட்டோம், பொய் சொல்லிடுவேன் நானு.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
2500 தான் வாங்கியிருக்கேன்க்கா, நான் பொய் சொல்லாத, நீ இது காஸ்ட்லியான்னு தெரியுது அப்படிம்பாங்க.
மணி வேல்யூ எனக்கு தெரியும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதனால இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது, பணத்தை மதிக்க கத்துக்கோ, இவ்வளோ காஸ்ட்லி பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன் சார்.
பின்றால நிறைய போடுறான்டா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன் சார்.
இந்த 5000 ரூபாய் புடவை ஏன் வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
ஏன் வேண்டாம்? 5000 ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
புரியலையே.
5000 6000, ஒரு செப்பல் 3000 2000, இதெல்லாம் எனக்கு தாங்கிக்க முடியாது சார்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.